அவெஞ்சர்ஸ் ஒன்றில் ஒரு காட்டுத்தனமான ஒரு சீன் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் யாரெல்லாம் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம Hulk இருந்துக்கிட்டு நம்ம கேப்டன் சொல்கிறத கேட்பான்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. Because அவருக்கு இருக்கிறது ரெண்டு வித ரெண்டு கேரக்டர். அதில் வந்து நம்ம கேப்டன் இருந்துக்கிட்டு அவர் அந்த நேரத்தில் எந்த கேரக்டராக இருக்கிறாரோ அதை அதை வச்சு தான் கரெக்டாக கூப்பிடுவார். அதனாலேயே நம்ம ஹல்க்குக்கு நம்ம கேப்டன் மேலே தனியாக ரெஸ்பெக்ட் இருக்குது. அது எங்களுக்கு தெரியும், நான் மண்டத்தலையா நீ ஏன்டா இப்போ இதை சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதே சீனில் அதே சி அதே படத்தில் நம்ம லோக்கி இருந்துக்கிட்டு கேப்டனாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் போது அந்த நேரத்தில் பலபலன்னு உளறிட்டுருப்பார் நம்ம லோக்கி அண்ணன் இருந்துக்கிட்டு. அதை பார்த்து நம்ம Hulk அண்ணன் திடீர்னு ஷாக் ஆகிருப்பார். அது மட்டும் கோவம் பட்டிருப்பார். எதனால் கோவப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியலையா? Because நம்ம கேப்டன் தான் இருந்துக்கிட்டு நம்ம ஹல்கை வந்து அவரே ஒரு ம மனுஷனாக மதித்து தன்னோ தன்னுக்கு ஈக்குவலாக பே அவரோட உண்மை அவரோட பேரை சொல்லி கூப்பிட்ருப்பாரு. பட் மிச்சவங்க யாரும் கூப்பிட்ருக்க மாட்டாங்க. இதனாலேயே அவருக்கு வந்து நம்ம கேப்டன் மேலே ஒரு மரியாதை இருக்கும். அதனால தான் நம்ம லோக்கி சேஞ்ச் ஆகும்போது அவர் கோவப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லைடா மண்டத்தில், அது வேறு விஷயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.